பொதுவாகவே ஒரு புகார் கொடுக்கப்பட்டால் அது விசாரணை என்பது வழக்கம், விசாரிக்க வேண்டிய முறைகள் இருக்கிறது. ஒரு ஏழை எளிய சாமானியர்கள் புகார் கொடுத்தால் உடனடியாக இந்த காவல்துறையினர் விசாரிப்பது கிடையாது. எனக்கு என்ன எதற்கு என்ன அப்படின்னு இருந்துருவாங்க. அதே ஒரு வசதி படைத்தவர்கள், பணக்காரர்கள், செல்வந்தர்கள், அரசியல்வாதிகளுடைய ஆதரவு பெற்றவர்கள், காவல்துறை அதிகாரிகளுடைய ஆதரவு பெற்றவர்கள் புகார் கொடுத்தால் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள். அந்த நடவடிக்கை என்பது வேறு விதமாக இருக்கும். அந்த வகையில் தான் தம்பி அஜித்குமார் அவர்கள் விசாரிக்கப்பட்டு விசாரணை என்ற பெயரில் அடித்து கொலை செய்யப்பட்டு இருக்கின்றார். அடித்து கொலை செய்யப்பட்ட நபர் சாதாரணமான ஒரு கூலி தொழிலாளி. இந்த விஷயம் காவல்துறைக்கு அசிங்கமும், காவல்துறைக்கு மிகப்பெரிய அசிங்கம். காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற தமிழக முதல்வர் அவர்களுக்கு பெரிய அவமானம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை இந்த காவல்துறையினர் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். காவல்துறையினர் பொதுவாகவே ஒரு மிருகத்தன்மையோடு தான் தற்பொழுதெல்லாம் நடந்து வருகிறார்கள். முன்பெல்லாம் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என எங்களை போன்ற சிறு சிறு இயக்கங்கள் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தோம். கடந்த அதிமுக ஆட்சியில் ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ செய்பவர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்ய வேண்டும் என்று சட்டம் இயற்றிய பிறகு எங்களுடைய போராட்ட குணங்கள் எல்லாம் குறைந்து விட்டது. அதன் விளைவாகத்தான் தற்பொழுது கேட்க நாதி இல்லாத இந்த சமூகமாக தமிழ் சமூகம் மாறி இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் இவனெல்லாம் அடித்தால் யார் கேட்பார்கள் என்ற ஏளனத்தோடு இந்த காவல்துறையினர் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அப்பாவி இளைஞன் அஜித்குமாரை படுகொலை செய்திருக்கிறார்கள்.